வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் வாய் கொப்பளிப்பது, எண்ணெயிலே வாய் கொப்பளிப்பது, அது என்ன நன்மைகளை பயக்கும்? எண்ணெயை எவ்வளவு எண்ணெய் எடுத்துக்கொள்ள வேண்டும்? எவ்வளவு நேரம் கொப்பளிக்க வேண்டும்? பலர் எண்ணெய் கொப்பளித்தல் என்பது மிகவும் நல்லது என்பதை அறிந்திருக்கிறார்கள். அந்த விஷயத்தினுடைய விவரங்கள் தெரியாமல் இருப்பார்கள். எண்ணெய் கொப்பளிப்பதற்கு எந்த எண்ணெயை பயன்படுத்த வேண்டும்? வாயில் எண்ணெய் கொப்பளிப்பதற்கு இரண்டு எண்ணெய்கள் தகுதி வாய்ந்தவைகள். முதலாவதாக நல்லெண்ணெய், தில் ஆயில் அல்லது செசமி ஆயில் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோமே, ஜிஞ்சிலி ஆயில். எள்ளுடைய எண்ணெயிலே இருந்து எடுக்கிற எள் நெய், அது சிறந்தது. இன்னொன்று, மருத்துவ காரணத்திற்காக வாய் கொப்பளிக்க தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். அது எது எதற்கு என்பதை சொல்லுகிறேன். எள் நெய் இருக்கிறதே, அது இந்த எள் நெய் என்ற தலைப்பில் தனியாக பார்க்கலாம். இப்போ வாய் கொப்பளிப்பதை பார்த்தோம்னா, ரிஃபைன்டு ஆயில் என்று சொல்லப்படுகிற சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் வாய் கொப்பளிக்க தகுதியற்றது. எள்ளு எண்ணெயிலே எள்ளு இயற்கையில் விளைந்து வரும்போது அதில் எந்த வேதியியல் ரசாயன பொருள்களும் கிடையாது. ஆனால் இந்த சுத்திகரிக்கப்படுகிற போது அந்த எண்ணெய் அதிலே அவ்வளவு வேதியியல் பொருள்கள் சேர்க்கப்படுகிறது. அது பல்லுக்கும் வாய்க்கும் நல்லது இல்லை. ஆகையினாலே சுத்தமான தூய்மையான மரச்செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் சிறந்தது. அது மணமாக இருக்கும். நல்லெண்ணெயிலே மணம் வீசும். இந்த நல்லெண்ணெய் என்று எவ்வளவோ எண்ணெய்கள் இன்றைக்கு என்னென்னமோ படிக்கிறோம். எவ்வளோ உண்மை, அது இறைவனுக்குத்தான் வெளிச்சம். குரூடு ஆயிலை கொண்டு வந்து சுத்திகரித்து அதிலே இந்த எண்ணெயினுடைய மணத்தை மூட்டி அதை தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் என்றெல்லாம் விற்கிறார்கள் என்று செய்திகள் வருகிறது. இது எவ்வளவு உண்மை என்பது நம்ம அதில் தலையிட வேண்டாம். பொதுவாக நமக்கு தெரிந்து நல்ல எண்ணெய் என்று தெரிந்து எள் எண்ணெயை வாங்குங்கள். அந்த எள் எண்ணெய் செக்கிலே ஆட்டிய எண்ணெயாக இருந்தால் சிறந்தது. அந்த எள் எண்ணெயிலே 15 மில்லி ml, அரை அவுன்ஸ் வாயிலை எடுத்து வாயை மூடிக்கொண்டு வாயை அப்படியே கொப்பளியுங்கள். கொப்பளிக்க கொப்பளிக்க எச்சில் சுரந்து எச்சிலோடு அதுவும் கலந்து வாய் நிரம்பிவிடும். கொப்பளித்து கொண்டே இருங்கள். தொடர்ந்து 20 நிமிடம் கொப்பளியுங்கள். அப்படி கொப்பளித்த பின்னால் வாயை துப்பி விடுங்கள். இதை எப்ப கொப்பளிப்பது ஐயா? பல் துலக்கி விட்டு கொப்பளிப்பதா, பல் துலக்காமல் கொப்பளிப்பதா?
சிலர் பல்லு துலக்காம காலையில் எழுந்த உடனே அந்த பழைய எச்சியோடு கொப்பளிக்கணும் என்று சொல்லுவார்கள். இது எந்த ஆராய்ச்சியில் அவர்கள் கண்டுபிடித்தார்களோ அது எனக்கு தெரியல. முதலில் காலையில் எழுந்தவுடன் பல்லை துலக்க வேண்டும். பல் துலக்கிய பின்னால் நன்றாக வாயை கொப்பளித்து துப்பிவிட்டு அதற்கு பிறகுதான் இந்த எண்ணெயை கொப்பளிக்க வேண்டும். 20 நிமிடம் கொப்பளித்த பின்னால் அந்த எண்ணெயை, அந்த நுரையோடு இருக்கிற எண்ணெயை துப்பிவிட்டு வாய் கொப்பளிக்கக்கூடாது, வாய் கழுவக்கூடாது, உணவு சாப்பிடக்கூடாது. குறைந்தது 15 நிமிடமாவது அந்த எண்ணெயினுடைய சத்து வாயில் ஊறுவதற்கு காத்திருக்க வேண்டும். என்ன ஆகுது பாருங்க. எண்ணெய் கொப்பளிக்கிறது என்பது ஒரு தத்துவம் சார்ந்தது. வாயிலே எண்ணெயை செரிக்க வைக்கிற நொதிகள் எதுவும் சுரக்கவில்லை. நான் வாயிலே அந்த எண்ணெய் அந்த எச்சிலோடு சேர்ந்து கொப்பளிக்கப்படுகிற போது it is converted into small small tiny globules. அது எகிரிலே படிந்து தாடையினுடைய உட்பகுதியிலெல்லாம் படிந்து வாயிலே இருக்கிற புண்ணை ஆற்றி விடுகிறது. அங்கே இருக்கிற கிருமிகளை கொன்று வாயை தூய்மை செய்து விடுகிறது. எகிரில் இரத்தம் கசிவு இருந்தால் அந்த இரத்த கசிவை சரியாக்கி விடுகிறது. வாயில் துர்நாற்றம் இருந்தால் துர்நாற்றத்தை போக்கி விடுகிறது. மிக எளிய சுலபமான வாயை பராமரிப்பதற்குரிய ஒரு மருத்துவ பயிற்சி தான் எண்ணெய் கொப்பளித்தல். தாராளமாக எல்லோரும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.